ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊரில் சரியான மழை ஃப்ரெண்ட்ஸ். இந்த மழை டைமில் நாங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு தான் நீங்கள் வீடியோ பார்க்க போகிறீங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையிலேயே வந்து பாப்பாவுக்கு இன்ஜெக்ஷன் போடணும், 1.5 மாதத்து ஊசி. அதனால் ஊசி போடணும் அப்படிங்கிறதுனால காலையிலேயே நான் கிளம்பி வீட்டில் வந்து வேலையெல்லாம் செஞ்சுட்டு காலைல வந்து கோதுமை உப்புமா செஞ்சுட்டு சட்னி வச்சு காலைல சாப்பிட்டோம். காலைல சாப்பிட்டு எங்கள் வீட்டுக்காரங்களும் வந்து கிளம்பி அவங்க வேலைக்கு அவங்க போயிட்டாங்க. அவங்க போனதுக்கப்புறமா வீட்டில் கிடந்த துணி பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு நான் வந்து ஊசி போடுறதுக்கு பாப்பா கூட்டிகிட்டு போனேன். கடைசியில் ஊசி போட போகிறதுக்குள்ளே என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டைமுக்கு தான் போகணும். ஆனால் நம்ம ஊரில் வந்து அந்த கவர்மெண்ட் பஸ்ஸு ரெண்டே பஸ் தான் ஓடுது. இந்த ஸ்கூல் டைமில் 4 பஸ்ஸு ஓடும். ஏன்னா ப்ரைவேட் பஸ் ஒரு 2 கவர்மெண்ட் பஸ்ஸு ஓடும். ஆனால் இன்றைக்கி ஸ்கூல் லீவுங்கிறதுனால ப்ரைவேட் பஸ்லாம் எதுவுமே ஓடலை. அதனால் ரொம்ப நேரம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் கவர்மெண்ட் பஸ் வர வரைக்கும் வெயிட் பண்ணி போய் எப்படியோ போய் ஊசி போட்டு வீட்டுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் காலையில் சீக்கிரமாக போய் ஊசி போட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் அதுக்குள்ளே பஸ் வேறு வரலையா, அதனால் ஊசி போட முடியல, லேட் ஆகிடுச்சு. அப்புறம் ஊசி போட்டுட்டேன். போட்டுக்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வரும்போதெல்லாம் மணி வந்து 1:30 ஆயிடுச்சு. 1:30 ஆனதுனால வீட்டுக்கு வந்துட்டு பார்த்தேன். அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே மழை பெய்கிற மாதிரி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப வந்து மேகமூட்டமாக ஆயிடுச்சு. அப்புறம் வெளியில் கிடந்த துணி எல்லாத்தையும் அள்ளி வச்சுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் உள்ளே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு வரும்போதே பால் வாங்கிட்டு வந்திருந்தேன். பால் போட்டு டீ குடிச்சிட்டு, நம்ம சேனல் பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் நல்லாவே டீ குடிப்பேன் அப்படின்னு. அதனால் மதியத்துக்கு வந்து டீ போட்டு குடிச்சிட்டு சாம்பார் மட்டும் சிலிண்டரில் வச்சுட்டேன். சாம்பார் சிலிண்டரில் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பாப்பா 2 பேருமே அழுதுட்டு இருந்தாங்களா, சரின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டு இருந்தேன். அதுக்குள்ளே மழை அதிகமாக பெய்ய ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. நான் இப்போ பேக் கேமரா போட்டு எங்கள் வீடு எப்படி இருக்குது, அப்புறம் வந்து நான் என்ன வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் காமிக்கிறேன். வீடியோ பாருங்கள். வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணாமல் நிறைய பேர் பார்க்குறீங்க, ரொம்ப நன்றி. பார்க்குறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் லைக் பண்ணுங்கள். நான் இப்போ பேக் கேமரா போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுது அப்படின்னு. அச்சோ, மழை பெய்கிற பிஸியில் அந்த கோழி கூடை எடுத்து உள்ளே வைக்க மறந்துட்டேன். சுத்தமாக நனைஞ்சு போச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு. அப்புறம் என்ன பார்த்தீங்கன்னா, துவைச்ச துணியில் அந்த துணியெலாம் கொஞ்சம் காயாமல் இருந்துச்சு. அதனால் எடுத்து வந்து இங்கே இந்த இரவணத்தில் ஒரு கொடி கட்டியிருக்கோம். அதில் வந்து நான் துணியெல்லாம் எடுத்து வந்து காய போட்டிருக்கேன். இந்த பாய் வந்து நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, நேற்று வந்து கிச்சன்லாம் கழுவிட்டு இருந்தேன். கிச்சன் வந்து க்ளீனிங் நடந்துச்சு. அதனால் அந்த துணி எல்லாத்தையும் அந்த பொருள் எல்லாத்தையும் கழுவி இருந்தேன்னா அதை வந்து இங்கே போட்டு காய வச்சுருந்தேன். இந்த பாய் சும்மா பிஞ்ச பாய் தான், அதனால் அதை போட்டு காய வச்சுருந்தேன் வெயிலில். அதை எடுத்து அப்படியே மேலே வச்சுருக்கோம்.
கரண்டு போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அதுக்குள்ளே கரண்டு போயிடுச்சு. வாங்க பார்க்கலாம் உள்ளார. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கிராமங்கிறதுனால சீக்கிரமாகவே கரண்டு போயிடும். கரண்டு சும்மா சும்மா போயிட்டு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கு. வந்ததுமே வீட்டு வேலை செய்யணுங்கிறனால பிள்ளைங்க விளையாண்டுட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு வீடு. கரண்டு போயிடுச்சு. புக்கு அது இதையும் எடுத்து போட்டு ஆளுங்க விளையாண்டுடுச்சு, பிஸியாக தூங்கிட்டாங்க. இங்கே பாருங்கள், பாப்பா தூங்கிட்டு இருக்கு, சின்ன பிள்ளையும் தூங்கிடுச்சு. இங்கே பாருங்கள் எப்படி கிடக்குன்னு. இங்கே தான் வந்து இந்த லைட் இருக்கிறதுனால இங்கே வந்து வெளிச்சமாக இருக்குது. இது வந்து காஞ்ச துணி எல்லாத்தையும் அள்ளிட்டு வந்து போட்டிருக்கேன் மடித்து வைக்கிறதுக்காக. இப்போ கிச்சன் வந்து இருட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் கரண்ட் வரட்டும். கரண்ட் வந்ததுக்கப்புறமா நான் வந்து வீடியோ எடுத்து காமிக்கிறேன். இப்போ இருங்க கொஞ்ச நேரம் அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. இதில் வந்து பாவக்காய் வந்து கூட்டு செய்கிறதுக்காக போட்டு வச்சுருக்கேன். கரண்ட் வந்து தான் நான் காமிக்கிறேன் இந்த இடத்த. இப்போ வெளியில் என்ன நடக்குதுன்னு பாருங்கள். வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ மழை பெய்யுதுன்னு பாருங்கள். நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, நான் வந்து எப்போதுமே சிலிண்டர் அவ்வளோ சீக்கிரமாக வந்து சமைக்க மாட்டேன். ஏன்னா நம்ம வந்து விறகு இருக்கிறப்ப விறகுல சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விறகுல தான் சமைப்பேன். ஆனால் இங்கே பாருங்கள், விறகுல சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுப்பத்தை வச்சதுக்கு மழை பெஞ்சு எல்லாமே நனைஞ்சிடுச்சு. விறகு எப்படி எரிஞ்சிட்டு இருக்கு, எரியவே இல்லை, சுத்தமாகவே எரியல, எல்லாம் அமைஞ்சிடுச்சு. நான் வந்து அப்பப்போ ஊதி ஊதி விட்டு தான் எரிய வச்சிட்ருக்கேன். இருங்க நான் வந்து அடுப்பை ஊதி விட்டு எரிய வச்சிட்றேன், அப்புறமா வந்து வீடியோ எடுக்கிறேன். ஒரு வழியாக வந்து நான் அடுப்பை வந்து ஊதி எரிய வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் வந்து நான் என்னென்னா கொஞ்சம் அர்ஜென்ட்டாக ரொம்ப மணி ஆயிடுச்சு அப்படிங்கிறனால இந்த இடத்தெல்லாம் கூட்டாமே அடுப்பை பற்ற வச்சிட்டேன். ஆனால் அதுக்கேற்ற மாதிரி மழையும் வந்துடுச்சு. எல்லாத்தையும் சேர்த்து ஒரேடியாக கூட்டி குப்பையெல்லாம் கொளுத்திடலாம் அப்படின்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா மழை வந்துடுச்சு, எல்லாமே நனைஞ்சு கிடக்கு. இதுக்கப்புறம் வந்து ஒரு எப்படியும் கூட்டுறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும் எல்லாம் சுத்தமாக காயறதுக்கு. அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் நம்ம கூட்டணும். குழந்தைக்கு ஊசி போட்டாலே அந்த பொண்ணு எப்படி அழுகணும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி தான் பாப்பா வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கப்ப எழுந்திரிச்சிட்டு அதான் தூக்கி வச்சுட்டு நிற்கிறேன். இப்போ பாருங்கள், கரண்ட் இங்கே வந்துடுச்சு கிச்சனில். இப்போ நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இல்லாதப்போ வந்து நான் இந்த வாணலில் தான் வந்து இந்த பாவக்காவை போட்டு வதக்கியிருந்தேன். எண்ணெய் ஊற்றி லைட்டாக வதக்கி வச்சேன். இன்னும் இது செஞ்சு முடிக்கலை. இதில் பார்த்தீங்கன்னா சாம்பார் வச்சு ரெடியாக இருக்குது. மூடியை திறக்கணும், இருங்க லைட்டாக திறந்து காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், சாம்பார் ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆனால் அதுக்குள்ளே பாப்பா எழுந்திரிச்சிட்டாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே இப்போ வந்து க்ளீன் பண்ணுற அளவுக்கு தான் இருக்குது. இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணணும். இங்கே பாருங்கள், மழையில் எப்படியோ அடுப்பு வந்து லைட்டாக அந்த சாரெல்லாம் எப்படியோ அடுப்பு எரிஞ்சிட்டு இருக்குது. இப்போ சாதம் வெந்துடுச்சுன்னா அதை பார்த்து வடிச்சிட்டு இதில் வெந்நீர் போடணும். பாப்பா கொஞ்சம் அழுவாமல் இருந்தாங்க அப்படின்னா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து வேலையை செஞ்சிடலாம்.